வணக்கம். ஒரு காலத்துல சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்ல ரோபோக்கள் உலகத்தையே ஆள்றதெல்லாம் பார்த்து நாம ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். ஆனா இப்போ பாருங்க, நம்ம பாக்கெட்ல இருக்கிற போன்ல இருந்து நம்ம ஓட்டுற கார் வரைக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI, நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே மாறிடுச்சு. ஆனா இது நிஜமாவே உலகத்தை ஆள போகுதா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா பேசி பார்க்கலாம். AI நம்ம வாழ்க்கையை ஈஸியாக்குமா, இல்ல நம்ம வேலைக்கே ஆபத்தா வந்து முடியுமா? இதுதான் இன்னைக்கு எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு $1 மில்லியன் கேள்வி. சரி, நாம இன்னைக்கு பார்க்க போற முழு விஷயமும் இந்த ஒரு கேள்வியை சுத்தி தான் இருக்க போகுது. ஆமாங்க, ஒரு காலத்துல நம்ம சினிமாவுல மட்டும் பார்த்த தானியங்கி கார்கள், நம்ம கிட்ட பேசுற போன்கள், இதெல்லாம் இப்போ வெறும் கற்பனை இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையோட நிஜம். நம்ம கனவுல பார்த்த எதிர்காலம் இப்போ நம்ம கண் முன்னாடி நிஜமா நிக்குது. நாம ஒரு கேள்வி கேட்டா உடனே பதில் சொல்ற சாட் ஜிபிடில இருந்து நாம போட்டோக்களை இன்னும் அழகாக்குற ஆப்ஸ் வரைக்கும் AI நமக்கு தெரியாமலேயே நம்ம வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் மெதுவா கலந்துச்சு. நாம எல்லாருமே இப்போ AI AIன்னு தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே அது என்ன? வாங்க, எந்த விதமான கஷ்டமான டெக்னிக்கல் வார்த்தைகளும் இல்லாம இது ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஏஐங்கிறது மனுஷங்க மாதிரி யோசிக்க முயற்சி பண்ற மிஷின்கள். அதுக்கு நாம குடுக்கற கோடிக்கணக்கான தகவல்கள்ல இருந்து அதுவே விஷயங்களை கத்துக்கிட்டு தன்னைத்தானே இன்னும் ஸ்மார்ட்டா மாத்திக்குது. இதுதான் அதோட பேசிக் கான்செப்ட்.
இதை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா அயன்மேன் படத்துல வர ஜார்விஸ நினைச்சுக்கோங்க. அது மாதிரி ஒரு சூப்பர் புத்திசாலி அசிஸ்டன்ட். ஆனா நிஜ உலகத்துல நமக்காக வேலை செய்யுது. அவ்ளோதாங்க AI. கட்டுரை எழுதுறதுல இருந்து பாட்டு கம்போஸ் பண்றது வரைக்கும், ஏன் நோய்களை கண்டுபிடிக்கிறது, காரை ஓட்டுறதுன்னு, அடேங்கப்பா, ஏஐயோட திறமைகள் நம்ம கற்பனைக்கும் மேல போயிட்டு இருக்கு. இது நம்ம வாழ்க்கைய மாத்த போறதுல சந்தேகமே இல்ல. சரி, இந்த AI எப்படி இவ்ளோ விஷயங்களை கத்துக்குது? இத ஒரு சின்ன குழந்தை புதுசா விஷயங்களை கத்துக்கிற மாதிரி, இல்லனா ஒரு குட்டி ரோபோ புத்திசாலியா மாறுற மாதிரி நாம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். இது ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட், அதுக்கு ஒரு மல்ல மாதிரி அம்பச்சம் பெரிய டேட்டா கொடுக்கப்படுது. அடுத்து, அந்த கோடிக்கணக்கான டேட்டாவுல இருக்கிற பேட்டர்ன்ஸையும் தொடர்புகளையும் அது கத்துக்குது. ஃபைனலா, அது கத்துக்கிட்ட அறிவை வச்சு அதுவே புதுசா விஷயங்களை உருவாக்க ஆரம்பிக்குது. இப்போ நாம அதிகமா பயன்படுத்துற ஏஐல 2 மெயின் டைப்ஸ் இருக்கு. ஒன்னு சாட் ஜிபிடி மாதிரி வார்த்தைகளை வச்சு உரையாடல் நடத்துறது. இன்னொன்னு மிட்ஜர்னி மாதிரி நம்ம மனசுல இருக்கிற கற்பனைய அப்படியே படங்களா மாத்துறது.
இப்போதான் நாம முக்கியமான கட்டத்துக்கே வர்றோம். இந்த AI தொழில்நுட்பம் ஒரு புயல் வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய ஆயுத போட்டி மாதிரி மாறிடுச்சு. ஆனா இந்த போட்டி நம்மள எங்க கொண்டு போய் விட போகுது?
ஆமா, எல்லாத்துலயும் தான். ஏஐயோட தாக்கம் இல்லாத ஒரு துறைய இனிமேல் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த அளவுக்கு இதோட வீச்சு ரொம்ப பெருசு.
நீங்க கல்வியை எடுத்துக்கிட்டாலும் சரி, மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடத்துலயும் AI ஒரு பெரிய புரட்சியே ஏற்படுத்திட்டு இருக்கு. சொல்லப்போனா இது ஒவ்வொரு துறையோட போக்கையே மாத்திட்டு இருக்கு.
இந்த அசுர வளர்ச்சிக்கு பின்னாடி ஒரு பெரிய போட்டியே இருக்கு. உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய டெக் கம்பெனிகள் எல்லாம் யாரு அடுத்த தலைமுறை ஏஐய முதல்ல உருவாக்குறதுன்னு ஒரு பயங்கரமான ரேஸ்ல ஓடிட்டு இருக்காங்க.
சரி, மறுபடியும் நம்மளோட முதல் கேள்விக்கே வருவோம். இதையெல்லாம் பார்த்து நாம கவலைப்படணுமா? பதில் ஆமாம், ஆனா அதே சமயம் இல்லைன்னும் சொல்லலாம். இது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இது மனித குலத்துக்கு கிடைச்ச ஒரு வரம் மாதிரி. ஆனா நாணயத்தோட இன்னொரு பக்கம் இதனால வேலை இழப்பு, கட்டுக்கடங்காத போலிச் செய்திகள்னு பல அபாயங்களும் காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த கோட் கேக்குறதுக்கு ஃபன்னா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஆழமான எச்சரிக்கை இருக்கு. நாம கவனமா இல்லனா நம்ம கைப்படவே ஒரு ஸ்கைநெட்டை உருவாக்கிடுவோம். அதனாலதான் ஏஐக்கு சில தார்மீக விதிகளும் கட்டுப்பாடுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, நாம இந்த விளக்கத்தோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சாச்சு. இப்போ முடிவு நம்ம கையில தான் இருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். சோ இது வரைக்கும் நாம பார்த்ததிலிருந்து ஒண்ணு மட்டும் ரொம்ப கிளியர். ஏஐக்கு பல முகங்கள் இருக்கு. அது ஒரே நேரத்துல ரொம்ப அருமையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் அதே சமயம் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரியும் இருக்கு.
நாம விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, இந்த டெக்னாலஜி நம்ம எதிர்காலத்தோட ஒரு நிரந்தரமான அங்கமா போகுது. இதுதான் புது ரியாலிட்டி. இத நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இப்போ நாம முன்னாடி ரெண்டே சாய்ஸ் தான் இருக்கு. மொத சாய்ஸ், இந்த சக்தி வாய்ந்த கருவிய எப்படி சரியாகவும் பொறுப்பாகவும் பயன்படுத்துறதுன்னு நாம கத்துக்க வேண்டியது. இல்லனா நாம இந்த உலகத்துல ரொம்ப பின்தங்கிடுவோம். இதுதான் ரெண்டாவது சாய்ஸ். இப்ப சொல்லுங்க, தேர்வு நம்ம கையில.
இந்த தொழில்நுட்பத்துடனான உங்க உறவை எப்படி இருக்க போகுதுன்னு நீங்க தான் இனிமேல் முடிவு செய்யணும். யோசிச்சு பாருங்க, உங்களோட அடுத்த படபடப்பு என்னவா இருக்கும்?